பூமி பிராட்டி வராக பெருமானிடத்திலே ஒரு பிரார்த்தனையை செய்கிறாள். என்ன நீ காப்பாற்றி விட்டாய், மிக்க மகிழ்ச்சி. ஆனா சம்சாரிகளுக்கு உன்னை அடைவதற்கு லகுவான வழியை நீயே சொல்ல வேண்டும் என்று வேண்டினாள். அப்ப பகவான் சொல்றார், என்னை பாடினால் சுலபமாக அடையலாம். உடனே தாயார் சிந்தித்தாள், இந்த சந்தேசத்தை, இந்த செய்தியை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக நாம் ஒரு முறை பிறக்க வேண்டியிருக்கிறது. அதனாலே தான் பிறக்கவிருப்பதை பெருமானிடத்திலே தான் விண்ணப்பித்தாள். அப்ப பகவானும் அனுமதி கொடுத்தார். பூமி பிராட்டியும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஒரு திருவாடிப்பூர நன்னாளிலே ஆண்டாளாக வந்து பிறந்தாள். அப்ப வராக பெருமானிடத்திலே பெறப்பட்ட செய்தி, அந்த செய்தியை நம்மவர்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக அவளுடைய அவதாரம் நிகழ்ந்தது என்று அறிகிறோம். ஆண்டாள் முக்கியமா இன்னொன்னையும் நமக்கு சொல்ல விரும்பினாள். பகவானை நீங்கள் நாடும் போது, அவரை தேடிச் செல்லும் போது தனியாக செல்லாதீர்கள், பலரையும் உடன் அழைத்து கொண்டு செல்லுங்கள். அப்பதான் பகவான் அனுகிரகம் பண்ணுவாருங்கிறதையும் நமக்கு திருப்பாவையின் வாயிலாக உணர்த்தி இருக்கிறாள். பாகவதர்கள் மிக மிக முக்கியமானவர்கள். எம்பெருமானுக்கு வேண்டியவர்களான பெரியவர்கள், ஆச்சாரியர்கள், அவர்களையும் விடலாகாது. பிராட்டியினுடைய அனுகிரகம் அதுவும் தேவை. அப்புறம்தான் பகவானை நாம் நெருங்க முடியும். இன்றைய பாசுரம் இருக்கிறதே, இது மங்களாசாசன பாசுரம். நேற்றைய இருபத்தி மூன்றாம் பாட்டாலே பெருமானுடைய நடையழகச் சேவிக்கணுங்கிற தங்களுடைய ஆசையை கோபிகைகள் வெளிப்படுத்தினார்கள். பெருமானே, நீ நடந்து வர வேண்டும், உயர்ந்த சிங்காசனத்திலே வீற்றிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள்.
உடனே பகவான் நடந்து வர ஆரம்பித்தானாம். அவன் நடந்து வர ஆரம்பித்த உடனே இந்த பெண்கள் பதறினார்கள். இவனையா நடக்கச் சொன்னோம், ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டோமே, அவர் திருவடிகளுக்கு வலிக்க போறதே அப்படின்னு பதறியவர்கள் அவன் என்றைக்கோ செய்திருக்கக்கூடிய சாகச செயல்கள், அந்த சாகச செயல்களுக்கு இன்றைக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி என்று ஆரம்பித்து எம்பெருமானுடைய வீரதீர செயல்களுக்கும் அவனுடைய குணங்களுக்கும் தாங்கள் தோற்று பல்லாண்டு பாடுகிறார்கள். நாம நேற்றைய தினம் நம்முடைய அனுபவத்திலே ஏத்த கலங்கள்ங்கிற பாசுரத்தை அனுபவித்தோம். அதிலே பகவான் ஊற்றமுடையவன் என்று கொண்டாடப்பட்டான். திருட பிரமாண சித்தன்னு சொல்லுவார்கள். எல்லா சான்றுகளாலும் இவனே பரம்பொருள் என்று நிர்ணயிக்கப்பட்டவன் எவனோ அவனே ஊற்றமுடையவன். சத்தியம் சத்தியம் புனஃ சத்தியம் உத்ருத்ய புஜமுச்சியதே வேதாத் சாஸ்திரம் பரம் நாஸ்தி நதைவம் கேசவாத் பரம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை நீங்கள் அறிந்திருக்க கூடும். வேதவியாசர் கையை தூக்கிட்டு சத்தியம் பண்றார். நான் முக்காலத்துக்கும் சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன், வேதத்தை காட்டிலும் மேலான பிரமாணம் இல்லை, கேசவனை காட்டிலும் மேலான தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லுகிறார். இதையெல்லாம் திருவுள்ளத்திலே கொண்டுதான் ஆண்டாளும் பெருமானை ஊற்றமுடையவன் என்று அழைக்கிறாள். இப்போ ஊற்றமுடையவன்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். அடியவர்களை ரட்சிப்பதிலே ஒரு விருப்பமுடையவன், அதிலே உறுதி பூண்டவன்கிறது ஒரு அர்த்தம். அடியவர்களை ரட்சித்தால் அல்லது பெருமானுக்கு ஒரு திருப்திங்கிறது ஏற்படுறதில்லை. அதை போல பிரமாணங்களினாலே நன்கு அறியப்பட்டவனாக இருக்கிறான்ங்கிறது ஒரு பெருமை. அது வேதமாகட்டும், ராமாயணமாகட்டும், பாரதமாகட்டும், அந்த உயர்ந்த நூல்களில் எல்லாம் ஆதியிலும் மத்தியத்திலும் கடைசியிலும் பாடப்படுகிறவன் நாராயணனேங்கிறது தேறின பொருள். அதனாலே ஊற்றமுடையவன். அடுத்து பிறகு பெரியாயின்னு அழைத்தாள். புருஷ சூக்தம் பகவான் என்ன சொல்றது? வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் அப்படின்னு ஓதுகிறது. இது புருஷ சூக்தம் தெரிஞ்சவா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற ஒரு வரி.
அப்ப வேத புருஷன் சொல்லுகிறான், நான் பகவானை மகாத்மாவாக பெரியவனாக அறிகிறேன், இந்த புருஷனை பெரியவனாக அறிகிறேன் என்று புருஷ சூக்தம் சொல்லுகிறது. ஆனா இதுல வேடிக்கை பாருங்க, அந்த புருஷன் யாருங்கிறது அங்க ஸ்பஷ்டமாக சொல்லப்படவில்லை. இவரை நான் பெரியவராக அறிகிறேன் அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கு. இப்பதான் நீங்க கொஞ்சம் கவனமா கேட்கணும். வேதத்தினுடைய அர்த்தத்தை நாம நிர்ணயிக்கணும்னு சொன்னால் இதிகாச புராணங்களின் துணை இன்றி அந்த காரியத்தை நம்மால செய்யவே முடியாது. சுவாமி, நான் வேதத்தை ஒப்புக்கொள்கிறேன், ஆனா இதிகாச புராணங்களில் எனக்கு பெரிதாக நாட்டம் இல்லை, ஆர்வம் இல்லை, அதை நான் நம்பலேன்னு ஒருத்தர் சொன்னாராகில் அவரை கண்டா வேதம் பயப்படுமா? ஏன்னா என்னை தெரிஞ்சுக்கணும்னா இதிகாச புராணங்களை கூட வச்சுண்டாத்தான் புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நீ இதிகாச புராணங்களை தள்ளுட்டு என்னை நெருங்கினாயாகில் நீ என்னை கெடுத்துடுவியோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு வேதம் சொல்லுகிறதாம். ஜுவரம் வந்துடுறதான் வேதத்துக்கு. இப்ப நான் சொன்ன வந்த கருத்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சுடும் பாருங்கோ. இவனை நான் பெரியவனாக அறிகிறேன் அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கா. அந்த இவன் யாருன்னு அங்க ஸ்பஷ்டமா சொல்லப்படலேன்னு சொன்னேன்னா இப்ப ராமாயணத்துக்கு வாங்கோ. தசரதனிடத்திலே விஸ்வாமித்திரர் வருகிறார். ராமனை கொடுன்னு கேட்கிறார். அவன் சொன்னான், நீர் ராமனை கொடுன்னு கேட்கறது என்கிட்ட என் காதுல எப்படி தெரியுமா விழறது? உன் உசுரையே விட்டுடுன்னு விழறது. ராமனை போய் கேட்கலாமா, நான் வரட்டுமான்னு கேட்கறான். ஏன் ராமன் அனுப்ப மாட்டே? அவன் சின்னஞ்சிறிய பிள்ளை, சண்டையிடுவதற்கெல்லாம் அவனுக்கு சக்தி சாமர்த்தியங்கள் இல்லை அப்படின்னு தசரதன் சொல்லுகிறார். அப்ப விஸ்வாமித்திரர் சொல்றார், இது ஸ்ரீராமாயண ஸ்லோகம். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம்ங்கிறார். அகம் வேத்மி. இப்ப புருஷ சூக்தம் என்ன சொல்லித்து? வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் அப்படின்னு சொல்லித்து. இப்ப அதையே வேற மாதிரி அதே வடமொழியில வேற மாதிரி மொழிபெயர்த்திருக்கிறார் விஸ்வாமித்திரர். அகம் வேத்மி, நான் அறிவேன். என்ன அறிவீர்? ராமம். அங்க புருஷன்னு சொல்லப்பட்டதை இங்க ராம சப்தத்தால காட்டுறார். அந்த புருஷன் ராமன் தாங்கிறார். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம். ராமனை நான் மகாத்மாவாக அறிகிறேன், இந்த புருஷனை நான் மகாத்மாவாக அறிகிறேன்னு புருஷ சூக்தம் எதை சொல்லித்தோ அதே கருத்தை விஸ்வாமித்திரர் ராமனை காண்பிச்சு சொல்றார். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம் வசிஷ்டோபி மகாதேஜாகா ஏச்சேமே தபசிஸ்திதாகா. இவன் யாருன்னு வசிஷ்டர் முதலானவர்களுக்கு நன்னா தெரியும். இவன் யார் என்று நான் அறிவேன். மிகச்சிறந்த முனிவர்கள் அறிந்திருக்கிறார்கள். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் துளியும் ஆகாதுன்னு நமக்கு தெரியும்.
அவர்களுக்கிடையிலே பெரிய சண்டை. ஆனா இந்த இடத்துல விஸ்வாமித்திரர் சொல்றார் பாருங்கோ, நான் சொல்லுகிற இந்த உண்மையை, ராமன் பெரியவன் மகாத்மான்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையோ, இந்த உண்மையை வசிஷ்டருக்கும் எனக்கும் பிணக்கு இருக்கு. ஆனா பிணக்கு இருக்குங்கிறதுக்காக இந்த கருத்தை அவர் மறுதளித்து பேச மாட்டார். இப்ப எனக்கும் உங்களுக்கும் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் விரோதமா தான் ஏதாவது சொல்லுவேன், நான் சொல்றதுக்கெல்லாம் விரோதமா தான் நீங்களும் சொல்ல போறீங்க. இப்ப விஸ்வாமித்திரர் சொல்றார், எனக்கும் வசிஷ்டருக்கும் ஆகாதுதான், ஆனா இந்த விஷயத்துல பாருங்க நான் சொல்றதை அவர் ஒப்புக்கொள்வார். ஏன்னா பிராமணிக்கர், அவர் பிராமணிக்கரா இருக்கிறதுனால தப்பாக ஏதும் பேச மாட்டார் அப்படின்னுட்டு இந்த இடத்துல விஸ்வாமித்திரர் சொல்றார். அப்ப பெரியவன் எவன் ஒருவனை புருஷ சூக்தம் கொண்டாடியதோ, பெரியவன் என்று எவன் ஒருவனை ஸ்ரீராமாயணம் போற்றுகிறதோ அவனைத்தான் ஆண்டாள் இங்கே பெரியாயின்னு அழைக்கிறாள். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்றெல்லாம் பாடினாள். அப்ப இருபத்தோராம் பாட்டிலே மாத்தார் உனக்கு வலை தொலைந்து உன் வாசற்கணாற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து அப்படின்னு சொல்லிவிட்டாள். மாற்றார் எதிரிகள் தங்களுடைய வலிமை தொலைய பெற்றவர்களாய் இனிமே பகவானோட சண்டை போட முடியாதுன்னு தெரிந்து கொண்டு தங்களுடைய கரங்களை கூப்பிக் கொண்டு எவனுடைய வீட்டு வாசலிலே படுகாடு கிடக்கிறார்களோ, இந்த இடத்தை விட்டு நகர்ந்து நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு எவன் வீட்டு வாசலை பற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் உன்னுடைய வலிமைக்கு தோற்று வந்தார் போலே நாங்கள் உன்னுடைய குணங்களுக்கு தோற்று வந்திருக்கிறோம், பாடிக்கொண்டு வந்திருக்கிறோம், பெரியாழ்வாரை போல பல்லாண்டு பாடுகிறோம். உன்னிடத்திலே சிலவத்தை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு வருகிறவர்கள் உன்னை எங்கனம் புகழ்ந்து கொண்டு வருவார்களோ அப்படியே நாங்களும் புகழ்ந்து கொண்டு வாரா நின்னோம் அப்படிங்கிறது இருபத்தோராம் பாட்டு. அடுத்து இருபத்தி ரெண்டாம் பாட்டு அங்கண்மாஞாலத்தரசர்னு தொடங்குகிற பாசுரம். ரொம்ப அழகான பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய ஆரம்பத்திலேயே என்ன தெரியுமா சொல்றா? உலகத்துல பல பேர் தாங்களே சிறந்தவர்கள், மிகச்சிறந்த அரசர்கள் அப்படின்னு தங்களை நினைச்சுட்டு இருப்பாளாம். எங்களை காட்டிலும் பெரியவா உண்டா, நாங்க பெரிய ராஜாக்களாக இருக்கிறோம், ஏக சத்ராதிபதினு சொல்லுவார்கள். ஒரு வெண்கொற்ற குடையின் கீழே உலகனைத்தையும் ஆளும் சாமர்த்தியம் திரள் படைத்திருக்கிற ஒருவன், அப்படி ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு எத்தனை கர்வம் இருக்கும்? ஒண்ணுமே இல்லை. ஒரு சாதாரண பதவியில இருக்கிற ஒருத்தரை பார்த்தா கூட அவர்கிட்ட நம்ம பார்க்கணும்னு போய் நின்றோம் என்றால் அவர் என்ன சொல்றார்? இப்பெல்லாம் நேரம் இல்லை, நிறைய பணிகள் கிடக்கிறது, நான் பார்த்து சொல்றேன், அப்புறமா என்னை வந்து பாருங்கோ அப்படின்னு. ஒருத்தர் பெரிய ஏகச்சத்திராதிபதியா இருக்காருன்னா, உலகம் அனைத்துக்கும் தலைவரா ஒருத்தர் இருக்காருன்னால் அவருக்கு கர்வம் இருப்பதற்கும் அகங்காரம் இருப்பதற்கும் சொல்லவும் வேண்டுமோ? அங்கண் மாஞாலத்தரசர். இந்த பூமியை எத்தனை கொண்டாடுறா பாருங்கோ. அழகிய, அம்ன அழகிய, அங்கண் அழகிய இடப்பரப்பை நிலப்பரப்பை உடைத்தான மாஞாலம், ரொம்ப பெரிதான இந்த பூமி, இந்த இடத்துக்கு என்ன பெருமை அப்படின்னால், ஒரு சின்ன எறும்புலேருந்து ஆரம்பித்து பிரம்மா வரைக்கும் அவரவர்கள் நுகர்வதற்குரிய போகங்கள் என்னென்ன உண்டோ அது அத்தனையும் இந்த பூமியிலே இருப்பதே பூமிக்கு பெருமை. ஒரு எறும்புக்கு தேவையானது இங்க கிடைச்சுடுறது, நமக்கு தேவையானது இங்க கிடைச்சிடுறது, நம்மிலும் மேம்பட்டவர்களுக்கு தேவையானதும் இங்கே கிடைக்கிறது. இப்படி எல்லாருக்கும் ஒரு வியவஸ்தை, ஒரு ஏற்பாடு பண்ணி வைக்கப்பட்டிருக்கிற இடமாக இந்த பூமி இருப்பதாலே இது அங்கண்மாஞாலம் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு ஒருத்தர் அரசரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வாய்ப்பில்லை. பூமி முழுமைக்குமாக தான் ஒருத்தர் அரசர்னு ஒருத்தரால சொல்ல முடியாது. வேதாந்த தேசிகன் வைராகிய பஞ்சகம்னு பாடியிருக்கார். அதுல ரொம்ப அழகா சொல்றார், சில பேர் தங்களை என்னமோ பூமி முழுமைக்குமான அரசர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இத்தனை பெரிய பூமி, அதிலே ஒரு கண்டம், அந்த கண்டத்திலே ஒரு தேசம், அந்த தேசத்திலே ஒரு பகுதி, அந்த பகுதியிலே ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துக்குள்ளே ஒரு ஊர், அந்த ஊருக்கு ஒருத்தர் ராஜா. ஆனா அவர் நினைப்பால் என்ன நினைச்சிட்டு இருக்கார்? உலகத்துக்கே தான் தான் அரசன் நினைச்சிட்டு இருக்கார். எதுவுமே நம்ம இங்கேருந்து பார்த்தா எல்லாம் பெருசா தெரிஞ்சுவிடும். மேலே இருந்து பாருங்க, மேலே இருந்து பார்த்தோம்னா அத்தனையும் சிறுசாத்தான் தெரியும். அப்ப எல்லாமே இங்க சிறியதுதான். மேலே இருந்து பார்த்தா பூமியே சிறியதுங்கிறா. இப்ப சூரியனை பாருங்க, பூமியை விட பன்மடங்கு பெரியது. பல பூமிகளை எடுத்து நீங்க சூரியனுக்குள்ளே அடைக்கலாம். அதை விட பெரிய நட்சத்திரம் இருக்கு. சுமார் ஆயிரத்தி எழுநூறு சூரியன்களை உள்ள வச்சு அடைக்கிற அளவுக்கெல்லாம் நட்சத்திரம் உண்டு. அப்ப பூமியை காட்டிலும் சூரியன் பெரிது, சூரியனை காட்டிலும் பெரிய பெரிய நட்சத்திரங்கள் இருக்கு. எத்தனை எத்தனை அண்டங்கள் இருக்கிறது, எத்தனை எத்தனை கோள்கள் உண்டு. இதெல்லாம் பகவான் ஒருத்தருக்கு தான் தெரியும். சுமார் ஒரு மூணு மாசம் முன்ன ஒரு செய்தித்தாள்ல பார்த்தேன், ஏதோ ஒரு கோளிலே புதிதாக சுமார் தொண்ணூறு சந்திரன்களை நிலவுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு போட்டிருந்தா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கா, ஏதோ ஒரு கோளிலே புதிதாக தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நிலவுகள் இருக்கின்றன. நீங்க கண்டுபிடிச்சது தொண்ணூறு, இன்னும் கண்டுபிடிக்காதது எத்தனையோ, இன்னும் கண்டுபிடிக்க போவது எத்தனையோ, இன்னும் எத்தனை எத்தனை அதிசயங்கள் இந்த மண்ணின் மிசை உள்ளனவோ யாருக்கு தெரியும்? இதெல்லாம் பகவான் ஒருத்தருக்கு தான் தெரியும், அவரை தவிர வேற யாருக்கும் தெரியவே தெரியாது. அப்ப உண்மையிலேயே ஒருத்தர் பெரியவர், சர்வாதிகர், எல்லார காட்டிலும் மேம்பட்டவர் அப்படின்னு யாரை சொல்ல முடியும்? பகவான் ஒருத்தரைத்தான் சொல்ல முடியும். அவர்தான் பெரியவர். ஆனா இங்க இருக்கிறவன் எல்லாம் தான் பெரியவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். இதை பார்த்த உடனே தேசிகனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இப்படி கூட நினைச்சுக்கலாமா? ரொம்ப பெரியவர்னா பெருமான் தான் பெரியவர். நீங்க ஏதோ ஒரு சிறிய நிலப்பரப்புக்கு அரசர்களாக சிற்றரசர்களாக இருந்து கொண்டு என்னமோ எல்லார காட்டிலும் பெரியவர் நினைச்சிட்டு இருக்கீங்களே. அதுக்கு அடுத்தது சொன்னார், ஒருத்தன் எழுந்து சொன்னானா, சுவாமி நான் சிற்றரசன் அல்லேன், நான் பேரரசன் அப்படின்னா. இருந்துட்டு போயேன், எத்தனை நல்லா ஆட்சி பண்ண போறேன்?
ஒரு இரநூத்தம்பது வருஷம் இருக்க போறியா, முந்நூறு வருஷம் இருக்க போறியா? ஐயோ ஆசைதான் சுவாமி, ஆனா அத்தனைலாம் யாருக்குமே வாய்ப்பு இருக்கிறதா தெரியலையே, இங்க அறுபது எழுபது தாண்டறதே பெரிய விஷயமா இருக்கும் போல் இருக்கே அப்படின்னா அவ்வளவுதானே. அதுல நீ அரசாட்சி ஏற்றுக்கொண்ட வயதுன்னு பாரு, என்ன ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வந்திருக்கியா, நாற்பது வயசுக்கு வந்திருக்கியா? அப்ப அதுக்கு மேல எத்தனை இருக்க போறாய்? அதிகபட்சம் இருபது வருஷம் முப்பது வருஷம், அதுவும் எதிரிகள் தொந்தரவு பண்ணாத வரையிலும் தான். இங்க எதுவுமே நிலை கிடையாது, பகவானுடைய திருவடிகள் ஒன்றுதான் நிலையானது என்று அவரும் பாடுகிறார். வைராகிய பஞ்சகம் ரொம்ப ஆச்சரியமான கிரந்தம். அது ஏன் பாடினார்னால், அவருக்கு ஒரு ஆரம்ப கால தோழர் ஒருவர் இருந்தார், வித்யாரண்யர்னு அவருக்கு பேரு. அந்த வித்யாரண்யர் மெத்த படித்தவர், பெரிய வித்வான். அவர் ஒரு ராஜாவினிடத்துல உத்தியோகத்துல இருந்தார். அவர் அப்பப்ப வேதாந்த தேசிகனை எண்ணிக்கொள்வார். நம்ம கூட படிச்சவர், நம்ம காட்டிலும் சிறந்த பண்டிதர், வித்வான். ஆனா அவர் கஷ்டப்பட்டு இருக்கார் வாழ்க்கையில. அவருக்கு சரஸ்வதி தேவி, ஹயக்ரீவ பெருமானுடைய அனுகிரகம் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் இருக்கான்னா இவர் பார்வையினால இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, வித்யாரண்யர் பார்வையினால இல்லை, வேதாந்தாச்சாரியர் பார்வையினாலே தமக்கு ஏதும் குறை இருப்பதாக ஒரு நாளும் அவர் எண்ணியதே கிடையாது. அவர் நல்லா தெரிஞ்சுட்டு இருந்தார், பெரும் செல்வம் நெருப்புன்னு தெரிஞ்சுட்டு இருந்தார். அதனால அது தமக்கு வேண்டாம்ங்கிற அபிப்பிராயத்தோடு அவர் இருந்தார். ஆனா நண்பருக்கு கவலை, இத்தனை படிச்சுட்டு ஒருத்தர் கஷ்டப்படுறார், என்ன இருந்தாலும் குடும்பம் குட்டியெல்லாம் இருக்கு, நாம ஏதாவது செய்தாக வேண்டும். ராஜாவினிடத்துல போனார். நம்ம கூட படித்த நண்பர் வேதாந்த தேசிகன் அவருக்கு திருநாமம். ராஜா சொன்னான், நிறைய கேட்டிருக்கனே, ரொம்ப பெரிய பண்டிதர்னு கேட்டிருக்கனே, என்ன இப்போ அப்படின்னா, அவரை நீர் கௌரவிக்க வேண்டும். நன்னா கௌரவிச்சுடலாம், சபைக்கு வரவழைச்சிரும், சபைக்கு கூப்பிட்டு வந்தீராகில் நான் கௌரவிக்க காத்திருக்கிறேன். வித்யாரண்யருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே சேவகர்களை அனுப்பி வைத்தார். சேவகர்கள் வேதாந்த தேசிகன் வீட்டிற்கு போனார்கள். அவர் கேட்டார், பதறி போயிட்டார் அவர், என்ன ராஜசேவகர்கள் நம்ம வீட்டுக்கு எதற்காக அப்படின்னார். சுவாமி, உம்மை கௌரவிப்பதற்காக ராஜா ஆசைப்படுகிறார், அதற்காக அழைத்து வர சொன்னார். இல்லை இல்லை, எந்த கௌரவமும் எனக்கு தேவையே இல்லை. மேலான கௌரவங்கிறது பகவானுடைய கடைக்கண் பார்வை, அது எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு, நான் அதிலேயே திருப்தனாகிறேன், நான் வரலேன்னு போய் சொல்லிடுங்கோ. சேவகர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துண்டா, மற்ற பேரெல்லாம் தங்களை ராஜா கூப்பிட மாட்டானான்னு காத்துட்டு இருக்கா. இவர் ராஜா கூப்பிட்டாலே எனக்கு ஆசை இல்லைங்கிறாரே, இவருக்கு ஆசை இல்லைன்னு நாம போய் ராஜா அவனிடத்துல அப்படியே சொல்ல முடியாது. ராஜா என்ன கேட்பான் தெரியுமா? அவர் அப்படித்தான் சொல்லுவார், அதுக்குன்னு நீங்க அப்படியே வந்துடுறதா, அவர் எப்படியாவது பலவந்தமாகவாவது பிரார்த்தித்து நீங்கள் அழைத்து வர வேண்டாவோ அப்படின்னு ராஜா கேட்டுடுவான். என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னுட்டு இவ அதுக்கு மேல சொன்னா, சுவாமி நீர் அங்க வந்து ரொம்பலாம் காத்துட்டு இருக்க வேண்டிய நேரம் எல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் பயப்பட வேண்டாம், போனா ரொம்ப நாழிகை ஆகிவிடுமோ, அனுஷ்டானத்திற்கு குறை வருமோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அங்க வந்துட்டு கையை கூப்பிட்டு நின்றாலே போதும். என்ன சொன்னான்னு பாருங்க, ஒன்னும் பேச வேண்டாம், ஒரு ஸ்லோகமும் நீங்கள் பாட வேண்டிய அவசியம் இல்லை, கையை கூப்பிட்டு நின்றால் போதும், வேண்டியதெல்லாம் ராஜா கொடுத்துடுவான். தேசிகன் சொன்னார், இது நன்னா இருக்கே, ரொம்ப சுலபமான வழியாத்தான் இருக்கு. ஓஹோ, அங்க வந்து கையை கூப்பிட்டு நின்னாலே போதுமா?
அந்த கையை கூப்பிட்டு நிக்கிறத அங்க வந்துதான் செய்யணுமான்னு, நான் இங்க இருந்தே கை கூப்புறேன்னார். புரியலையேன்னா ராஜசேவகர்கள். அவர் சொல்றார், அங்கே வந்து அரசனுடைய வரவை எதிர்பார்த்திருந்து அவன் என்ன பரிசு கொடுப்பானோங்கிற ஆர்வம் மேலிட ஈன்னு பல்லை இழித்து கொண்டு கை கூப்புகிற ஒரு நிலைமை இருக்கு பாருங்க, அந்த நிலைமைக்கு நான் இங்க இருந்தே கும்பிடு போடுறேன்னார். நீ என்ன சொன்ன, அங்க வந்து கும்பிடு போடுன்னு, அந்த நிலைமைக்கு நான் இங்கே இருந்தே ஒரு கும்பிடு. சில பேரை பார்த்தா சொல்றோம் இல்லையோ, சுவாமி உம திக்குக்கே ஒரு கும்பிடுங்கிறோமே, அந்த மாதிரி நான் இங்கே இருந்தே கை கூப்புறேன்னார். இதை அப்படியே ஒரு ஸ்லோகமா பண்ணி கொடுத்துட்டார். கொண்டு போய் சேவகர்கள் ராஜாவினிடத்திலே காண்பித்தார்கள். ராஜாவுக்கு பரமானந்தம் ஏற்பட்டு போச்சு. இத்தனை பெரிய அறிஞரா, நிச்சயமாக அவரை நாம் அழைத்துத்தான் ஆக வேண்டும் என்று திரும்பவும் ஆள்களை எல்லாம் அனுப்பினான். அவர் தலையை சொரிஞ்சுட்டார். இதுன்னு உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு, வேண்டாம் வேண்டாம்னா வந்து கொண்டே இருக்கிறீர்களே, ராஜசேவகர்கள் அடிக்கடி வீட்டு பக்கம் வந்துட்டு இருந்தா அக்கம் பக்கம் இருக்கிறவாள்லாம் என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ராஜா எனக்கு என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறார்? தனம். அவருக்கு நான் தனம் கொடுக்கிறேன், கொண்டு போய் கொடுங்கோ. சரீர பதனாவதி பிரபு நிஷேவனா பாதனாத் அபிந்தன தனஞ்சய பிரசமதம் தனம் தந்தனம் தனஞ்சய விவர்தனம் தனமுதூட கோவர்தனம் சுசாதனம் அபாதனம் சுமனசாம் சமாராதனம்னு ஒரு ஸ்லோகத்தை எழுதிட்டார். இந்த ஸ்லோகத்துல கிட்டத்தட்ட பதினோரு தடவையோ பன்னிரண்டு தடவையோ தனம்ங்கிற சப்தம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை கொண்டு போய் ராஜாவிடத்துல கொடுத்தா கண்டிப்பா கொண்டு வரணும்னா ராஜா. இவருடைய அந்த கவித்துவம், இவருடைய அந்த வித்வத்தை பார்த்துட்டு நிச்சயம் அழைச்சிட்டு வரணும். கடைசியில சொன்னார் பாருங்கோ, என்கிட்ட தனம் இல்லைன்னு நான் ஒருபோதும் சொன்னதில்லை. ஏன்னா என்கிட்ட நிரம்ப தனம் உண்டு. நன்னா சொல்றேன் கேட்டுக்கோங்கோ, நானா சம்பாதிச்ச சொத்து என்னிடத்துல ஏதும் கிடையாது. எங்க அப்பா எனக்குன்னு எதையும் சேர்த்து வைத்து விட்டு போகவில்லை. ஆனா பிதாமகார்ஜிதமான சொத்து உண்டுன்னார். பிரம்மாவுக்கு நான்முக கடவுளுக்கு பிதாமகன்னு பேரு. பிதாமகஸ்யாபி பிதாமகாய பிராச்சேதசாதேச பலப்பிரதாய. ஸ்ரீசைல பூர்ணர் திருமலை நம்பிகள் அவர் எப்படி கொண்டாடப்படுறார்னா பிதாமகனுக்கே பிதாமகர்னு கொண்டாடப்படுறார். ஏன் தெரியுமா? பிரம்மாவுக்கு பிதாமகர்னு பேரு. ஏன் பிதாமகர்னு பேருன்னா அப்படி வச்சிருக்கா, தாத்தான்னு ஒரு பேர் அவருக்கு வச்சிருக்கா. இப்ப பகவான் சீனிவாச பெருமாள் திருமலை நம்பிகளை அப்பான்னு கூட்டுட்டார். சீனிவாச பெருமாள் பிரம்மாவுக்கே அப்பா, பிதாமகர்னு பேர் இருக்கிறவரான பிரம்மா. அந்த பிரம்மாவுக்கு தகப்பன் பகவான் தானே. அந்த பகவான் திருமலை நம்பிகளை அப்பான்னு கூட்டுட்டான்னா இவர் பிரம்மாவுக்கு என்ன உறவாவார்? தாத்தாவாவார். ஏன்னா தகப்பனே இவர் அப்பான்னு கூப்பிட்டு இருக்கிறதுனால பிரம்மாவுக்கு தாத்தாவாக ஆகிறார் திருமலை நம்பிகள். அதைத்தான் பிதாமகஸ்யாபி பிதாமகாய. அப்ப பிதாமகர்னு பிரம்மாவுக்கு பேரு. அதைத்தான் வேதாந்த தேசிகன் சொல்றார். அந்த பிதாமகராகிற பிரம்மா காஞ்சிபுரத்துல ஒரு வேள்வியை செய்தார். அந்த வேள்வியினுடைய முடிவிலே தேவப்பெருமாள் ஆவிர்பவித்தார். அந்த சொத்து என்னோட சொத்து, எங்க தாத்தா கொடுத்த சொத்து. காஞ்சி மகாவித்வான் பிரதிவாத பயங்கரம் சுவாமி ரொம்ப ரசமான அர்த்தத்தை இந்த இடத்துல காட்டுறார். தேசிகன் எத்தனை கெட்டிக்காரர் பாருங்க, அவருக்கு லௌகிகமும் தெரிஞ்சிருக்குன்னார். வைதிகம் மட்டுமன்று லௌகிகமும் தெரிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா அப்பா சொத்து அப்பா சம்பாதிச்சதுன்னு சொன்னா கூட அதை பிள்ளைக்கு தரமாட்டேன்னு சொல்றதுக்கு அப்பாவுக்கு உரிமை இருக்கு.
தாத்தா சொத்துனா பேரனுக்கு வந்தே தீருங்கிறாள் இல்லையோ, அந்த கிரமத்துல பிதாமகார்ஜிதமான சொத்து, அந்த தேவப்பெருமாளாகிற சொத்து, அது என்னுடைய சொத்தாக இருக்கும் போது நான் எதற்காக கவலைப்பட வேண்டும்? ஒன்றும் அச்சம் கொள்ள தேவையில்லை, இந்த சொத்தே போதுமானதுங்கிறார். எத்தனை வைராக்கியம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். அதைத்தான் அங்கண்மாஞால தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் என்று ஆண்டாள் பாடுகிறாள். நம்மாழ்வார் சொன்னார், ஒரு கதை சொல்றேன் கேட்கறீங்களான்னு கேட்டார். யாருக்குமே சந்தோஷமா தானே இருக்கும். கதை சொல்றேன்னா யாருக்கு தான் பிடிக்காது? உடனே சொல்லுங்கோ அப்படின்னு நாம சொல்லிட்டோம். திருவாய்மொழியிலே நான்காம் பத்திலே முதற் திருவாய்மொழி கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சதாம் கொள்வர் திருநாரணன் தாள் காலம் பெறச் சிந்தித்து உய்மினோ என்று பாசுரம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான்னு ஆரம்பிச்சார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நம்மாழ்வாராகவே இருந்தாலும் கதை சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஊர்ல இருந்து ஆரம்பிப்பார் போல் இருக்கு, அங்க ஒரு ராஜா இருந்தான்னு தான் ஆரம்பிப்பார் போல் இருக்கு. அப்படி ஆரம்பிச்சா தான் கதை மேல நன்னா போகும். இப்ப நாங்களே கூட இங்க திருப்பாவை சொல்றதுக்கு வரோம் இல்லையோ, ஒரு ஒரு நாள் எங்களுக்கு பெரிய கவலை என்ன தெரியுமா, எப்படி ஆரம்பிப்பது அப்படின்னு கொஞ்சம் கவலைப்பட்டுப்போம். சில நாள் எப்படி ஆரம்பிப்பேன் நீங்க கவனிச்சிருக்கலாம். திருவாடிப்பூரத்து சகத்துதித்தவளான ஆண்டாள் நாச்சியார் பாடி கொடுத்திருக்கிற திருப்பாவையிலே அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம். சில நாள் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் தோன்றியவளான ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னு ஆரம்பிப்போம். இன்னைக்கு பார்த்தேன் காத்தால வரச்சேவே, இன்னைக்கு என்ன சொல்லி ஆரம்பிக்கலாம்? சரி, இவாளை திரும்பவும் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் முன்னாடி அழைச்சிட்டு போய் முதல் நாள் சொன்ன விஷயத்தை திரும்பவும் நினைப்பூட்டுவோம். இந்த திருப்பாவையை ஏன் பாடினாள் ஆண்டாள்? வராக பெருமாள் பூமியை இழந்தெடுத்தார். அப்ப பூமி பிராட்டிக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. என்னை காப்பாத்தினா போருமா, குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவா, அவளுக்கு ஏதாவது சொல்லுன்னு கேட்டா. அப்ப பெருமாள் சொன்னார், என்ன பாடினால் அடையலாம்னார். இந்த செய்தியை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்ப்பதற்கு ஒரு பிறவி எடுக்க நான் ஆசைப்படுகிறேன், அவதாரம் செய்ய ஆசைப்படுறேன்னார். நன்னா பண்ணு, ஆனா நான் சொல்ற ஊர்ல நான் சொல்றவருக்கு பெண் பிள்ளையாக பிறக்கணும்னு வராக பெருமாள் சொன்னார். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வந்து பிறந்தாள். திருப்பாவையை நமக்கு அனுகிரகித்தாள். பகவானை பாடுங்கோ பகவான் கிடைப்பார்னு சொல்லி வச்சா. அதை இன்னைக்கு முதல்ல பீட்டிக்கே வச்சுட்டேன் இல்லையோ. இப்படி ஒரு ஒரு நாளும் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு எங்களுக்கு ஒரு சிறு கவலை, அந்த கவலை இருக்கும். அதுக்கு மேல ஒரு விஷயம் ஞாபகம் வரும், அதை பிடிச்சுன்னு மேல அப்படியே தொடங்கி பயணம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். அதே ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு ஆரம்பிச்சுட்டா பிரச்சனையே இல்லை. நீங்க மேல என்ன வேணும்னா சொல்லலாம். இப்போ உங்களுக்கு கூட சின்ன வயசுல உங்க அப்பா அம்மா யாராவது கதையெல்லாம் சொல்லியிருப்பா. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒன்றும் திட்டமிடல்லாம் ஒன்றும் இருக்காது. இதுதான் கதைன்னு அவளுக்கே தெரியாது. இன்னைக்கு என்ன கேட்டா இப்படி சொல்லுவேன் நான். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த சீரியல் ரைட்டர்ஸ்லாம் இருக்கா பாருங்க.
அவளுக்கெல்லாம் முன்னோடியே அவ தமப்பன்மார்களாத்தான் இருப்பா. ஏன்னா நமக்கு நம்ம அப்பா சொல்ற கதையெல்லாம் இப்ப நினைச்சுட்டாலும் அவர் பாட்டுக்கு ஆரம்பிப்பார், என்னென்ன தோன்றதோ அதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். சொல்ற நமக்கே அந்த கதை ரொம்ப மொக்கையா தெரியும். ஆனா குழந்தைகள் ஒரு ஆர்வத்தோடு அதை கேட்பா பாருங்க, எத்தனை சந்தோஷமா கேட்பா, எவ்வளவு அழகா சொல்றார் அப்பான்னு அந்த மூஞ்சில அந்த சிரிப்போட கேட்கிறாளோ இல்லையோ. அந்த குழந்தை உள்ளம் குழந்தை மனதுங்கிறது ஒரு நாளும் வரப்போவதே கிடையாது. இப்ப நம்மாழ்வார் கதைக்கு போடுவோம். ஒரு ராஜா இருந்தார், ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார்னு ஆரம்பித்தார். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர். எப்பேற்பட்ட ராஜான்னால் நிஜமாகவே ஏகச்சத்திராதிபதி. ஒரு வெண்கொற்ற குடையின் கீழே வீத்திருந்து உலகனைத்தையும் ஆளக்கூடியவனான ஒரு அரசன். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர். பெரிய பணக்காரன், பெரும் செல்வந்தன், பெரிய ராஜ்யாதிபதி எல்லாம் இருக்கு. ஒரே நாள்ல மொத்தம் கையை விட்டு போயிடுத்து. எதிரி நாட்டு அரசன் வந்தான், இவனை பந்தாடினான், மொத்த ராஜ்யத்தையும் அபகரித்தான், தனதாக்கி கொண்டான். ராஜா தான் தப்பிச்சா போரும்னுட்டு புறமுதுகிட்டு ஓடினான். எங்கேயோ ஓடி போயிட்டான், எங்கேயோ காட்டிலே ஒளிந்து கொண்டிருக்கிறான். அப்பாடா தப்பித்தோம் பிழைத்தோம், எல்லாமே கையை விட்டு போயிருந்தாலும் புறமுதுகிட்டு ஓடி வந்ததுங்கிறது அவமானமாக கருதப்பட்டாலும் நாம கொஞ்சம் தீர்க்கதரிசியா இருந்து பார்க்கணும். பின்னாளைக்கு எது நல்லதுன்னு பார்க்க வேண்டும். அதனால தப்பிச்சு வந்ததுன்னு ஒன்றும் தப்பு கிடையாது. திரும்பவும் வலிமையை சேர்த்து கொண்டு கூட்டிக் கொண்டு நம்ம பந்தாடிய அரசனை நாம் பந்தாட வேண்டும் அப்படின்னு எல்லாம் நினைச்சுட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு பக்கம் நினைச்சுக்கிறானா, இன்னொரு பக்கம் தன்னை பார்க்கிறான். நேத்து வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தேன், இன்னைக்கு ஒரு நாடோடிய போல ஊரை விட்டு ஓடி வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எல்லைப்புறத்திலே ஒரு காட்டிலே தனித்திருக்க வேண்டிய ஒரு அவல நிலை நமக்கு ஏற்பட்டு போச்சே. உத்தார் உறவினர்கள்லாம் என்ன ஆனான்னு தெரியல, நம்ம மாளிகை என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு அவனுக்குள்ள கவலை. சரி சரி எல்லாம் சரியாகும் அப்படின்னு நம்பிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான். நேரம் போக நேரம் போக பசி வயிற்றை கிள்ளியது. என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப பசிக்கிறது, சாப்பிட்டே ஆகணும் போல இருக்கே, இது என்ன பாழும் வயிறோ, ஒரு நாள் பட்டினி இருன்னா இருக்காதான் வயிறு, நாலு நாளைக்கு சேர்த்து சாப்பிடுன்னா சாப்பிடாதான் வயிறு, இப்படி எதையுமே கேட்காத இருக்கே, இது என்னை போட்டு பாடா படுத்துறதே, எனக்கு ஒரே பசிக்கிறதேன்னு துடிச்சுட்டு இருக்கான். சரி, அடக்கி கொண்டான் பசியை. ஏன்னா வெளியில போய் இப்ப யாருக்கிட்டையாவது நாம உணவு கேட்க போய் உதவி கேட்க போனோம்னு சொன்னால் நம்ம ராஜாவுக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு நினைச்சுக்க மாட்டாளா? பசியை நாம் அப்படியே அடக்கி கொள்வோம் அப்படின்னு அடக்கிட்டு இருக்கான். நேரம் போக நேரம் போக அவனாலே தாங்க முடியாத பசி ஏற்பட்டு போச்சு. ராத்திரி ஆயிடுத்து. ராஜா பார்த்தான், இதுதான் சரியான தருணம், இப்ப நாம வெளியில போய் பிச்சை எடுத்தாகிலும் நம்முடைய வயிற்றை நிரப்பிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தீர்மானித்து கொண்டான். பிச்சை எடுக்கலாம் தான், ஆனா எதுல வாங்கிக்கிறது உணவை அப்படின்னு பார்த்தான். கையில எந்த பாத்திரமும் வசம் இல்லை. அவன் இந்த பக்கம் அந்த பக்கம் தேடி பார்த்துட்டே இருக்கான். ஒரு ஓட்ட மண் குடம் கீழே கிடந்தது. அதை கையில எடுத்தான். கீழே பார்த்தா மேலேருந்து உணவை இட்டால் கீழே இருந்து அது விலகி வழிந்து கீழே போயிடும். அந்த மாதிரி இருக்கு பாத்திரம். அடைப்புக்காக தன்னுடைய கையையே கீழே கொடுத்துட்டான். அந்த பாத்திரத்தை பிடிச்சு பார்க்கிறான், சரியா இருக்கா, இதுல வாங்கிக்கலாமா அப்படின்னு பார்க்கிறான். அவன் நினைச்சுட்டானா, நேத்து வரைக்கும் பொற்பாத்திரத்துல சாப்பாடு, இன்னைக்கு ஓட்டக்குடத்தை சிதகிய பானையர் ஓட்டக்குடத்தை கையில வச்சுட்டு இருக்கேன், என் நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு கவலைப்பட்டுண்டே அங்க எங்கேயாவது ஒரு போர்வை போல ஏதாவது கிடைக்கிறதான்னு பார்த்தான். அவனுடைய அதிருஷ்டம் யார் உபயோகித்து போட்டு போனதோ தெரியாது, ஒரு கருப்பு நிற சால்வை போல அங்க இருந்தது. அந்த சால்வையை போர்வையை எடுத்துட்டான், தன்னை நன்னா மூடிக்கொண்டான். இந்த ஓட்ட பாத்திரத்தை கையில பிடிச்சிட்டு ராப்பிச்சைக்கு போறா போல போயிட்டான். பிச்சை கொடுங்கோன்னு கேட்டுட்டு போயிருக்கான். கும் இருட்டு இவன் போற வழியிலே கருநாய் கவர்ந்த காலர். அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, ஒரு கருக்கொண்டிருந்த நாய், கருப்பு நிறத்தோட இருக்கிற நாய் ஒன்று படுத்திருந்தது. இருட்டுல இவனுக்கு தெரியல. மேல காலை வச்சுட்டான் பாருங்கோ, அது உடனே சிலிர்த்து கொண்டு எழுந்தது, அது உடனே குரைத்து கொண்டு எழுந்தது. இவன் காலை நல்லா கச்சிதமா கவ்விக்கொண்டது, பிடித்து கொண்டது, கடிக்க ஆரம்பிச்சது. இவனுக்கு பயம், அலறி அடித்து கொண்டு இவன் பாத்திரத்தை கீழே போட்டான். அது கீழே அந்த மண் பாத்திரம் விழறது பாருங்க. இவன் கத்துற சத்தம், நாய் குரைக்கிற சத்தம், ஓட்டப்பானையை கீழே போட்டு உடைச்ச சத்தம், இதெல்லாம் கேட்ட உடனே அந்த தெரு மக்கள் எல்லாம் கையில தீப்பந்தத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு என்ன சத்தம் வாசல்லேன்னு எல்லாரும் வெளியில வந்துட்டா. அந்த வெளிச்சத்துல அவனை பார்க்கிறார்கள். யார் இவன்னு பார்த்தா பாருங்கோ, நம்ம ராஜாவா இது, அவனுக்கா இந்த நிலைமை அப்படின்னாலாம். இப்ப நீங்க கதை கேட்டுட்டு இருக்கா போலத்தான் நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருந்தோம் ஆழ்வார் சொல்றச்சே. கடைசியில ஆழ்வார் சொன்னார், இது யாரோ ஏதோ ஒரு ராஜாவை பத்தி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்கோ, இந்த நிலைமை உங்களுக்கு வருவதற்குள்ளாக திருநாரணன் தாழ் காலம் பெற சிந்தித்து உய்மினோ. திருநாரண பெருமாள் மேலக்கோட்டை எம்பெருமான், அந்த பெருமானுடைய திருவடிகளை கனகச்சிதமாக பிடித்து கொள்ளுங்கோள், அப்பதான் உங்களுக்கு எந்த துன்பமும் வாராது. பணங்காசு நிறையா இருக்குன்னுட்டு இன்னைக்கு நாம சந்தோஷப்பட்டுட்டோம்னா அது நாளைக்கு நம்மோட இருக்குமா இருக்காதா தெரியாது. சில பேர் என்ன சொல்லுவா, என் பின்னாடி ஜெயகோஷம் போட்டுண்டு வாழ்க வாழ்கன்னு கத்திக்கொண்டு எத்தனை பேர் வரா தெரியுமான்னா, இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவாளான்னு தெரியாது. பொருள் கை உண்டாய் செல்ல காணில் போத்தி என்று ஏத்தெழுவர் இருள்கொள் துன்பத்து இன்மை காணில் என்னே என்பாரும் இல்லை. என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அதுதானே உண்மை.